அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய செய்யுள் ஐந்தாவது செய்யுள். நான்கு செய்யுள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த நான்காவது செய்யுளினுடைய பகுதியில் உள்ள விளக்கங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். அதில் அஞ்சாவது செய்யுளினுடைய ஒரு சிறு பகுதி முதல் பதிவிலேயே செய்யுள் இருக்கும். அதை தொடர்ந்து இருக்கின்ற அஞ்சாவது செய்யுளினுடைய பகுதி. கதிர் முத்து ஒக்க கொழித்து வரு பொருணை பாய் சுழிதொறும் கயல் குதிக்க, கயல்னா கயல் மீன்கள், திரைவாய் முழக்கும் திருச்செந்தூரில் வேலவன் வேலனே சிறுபறை முழக்கி அருளே. செருவில் எதில் பொரு தபர நிருதர் குல கலகனே சிறுபறை முழக்கி அருளே என்று சொல்லக்கூடிய செய்யுள் என்னுடைய தொடர்ச்சி முதல் பதிவில் பார்த்திருப்போம். மலை தெளிவுரை. மலை நடத்து முழங்கும் மதயானையின் வளைந்த தந்தத்தில் விளையும் முத்து, இளமூங்கில் தோன்றும் அழகான முத்து, பாலை நில காடுகளில் கண காண கிடக்கும் கரிய பன்றியிடத்து கிடக்கும் முத்து, தேவர்களின் உரையிலான முழக்கும் பெரு முல்லை நிலத்தில் ஓடும் காற்றாறுகளில் காணப்படும் சங்குகளில் தோன்றும் முத்து, மன்னர்களின் புகழ் நீங்காத மருத நிலங்களில் உள்ள செந்நெல் கண்ணல், கண்ணல்னா கரும்பு ஆகியவற்றில் விளையும் ஒளிமிக்க முத்து, நெய்தல் நில கடற்கரை வாய் முழங்கும் வளைந்த வெண் சங்குகள் கரு உயிர்த்து வருந்தி ஈன்ற ஒளிமிக்க முத்து ஆக இவற்றையெல்லாம் ஒரு சேர கொழித்து போரிட்டு பாய்ந்து வருகின்ற உப்பங்கழிகளில் தோறும் செங்கயல் மீன்கள் குதிக்க அலைகள் துள்ளி பாய்ந்து முழக்குகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செந்தில் வேலவனே, போர்க்களத்தில் எதிர்த்து போரிட்டு அந்நியர்களாகிய அசுரர் கூட்டத்தை நாசம் செய்பவனே, அழகு வடிவேலனே, சிறுபறை முழக்கி அருள்வாயாக என்று சிறுபறையை ஒலிக்கின்றபடி பெண் கேட்பதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இதனுடைய சிறப்புரை. இந்த பாட்டில் ஐவகை நிலங்களிலே தோன்றக்கூடிய முத்துக்கள் ஒவ்வொரு நிலங்களாக கு சொல்லப்பட்டிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான நிலத்தில் எங்கெங்கு முத்துக்கள் கிடைக்கும் என்ற சொல்ல பகுதியும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு.
சிறப்புரையினுடைய தொடர்ச்சி. அடுத்தது செய்யுள் எண் ஆறு. முனைவாளை வடிவேலை வடிவை வெங்கடுவ இதழ் முளரியை பிணையை மதவேல் மோகவாளியை அடு சகோதரத்தை வென்று குழை முட்டி மீளும் கண்ட மடவார் நினைவாளை வாள்முறு வலான இடியென முகையான நேர் நேர் நிறுத்தி நெய்தல் நீடும் அழக அடவி வனத்தில் பிணித்து வெண் நித்தில வடந்தெறிந்து புனைவாளை நாள் முடி விளம்பி நடுவாளை மென்போதில் உறைவாளை ஒப்பும் பொலிவாளை நின்று களை கலைவாளை நாடு விளை விளைபோம் கலி கடந்து மெல்ல சினைவாளை பாயும் திருச்செந்து திருச்செந்தில் வேலனே சிறுபறை முழைக்கு அருளே. செருவில் எதிர் பொரு தபர நிருதர் குலக் களனே சிறுபறை முழைக்கு அருளே. இதனுடைய தெளிவுரை: வாளின் முனையை கூர்மையான வாளை, மாவடுவை, நஞ்சினை, இதழ்களுடைய தாமரையை, மான்விழியை, மன்மதனின் மோகமூட்டும் மலர் அம்புகளை கொல்கின்ற சக்கரவாக பறவையை வென்று காதளவில் நீண்டு மீண் மீண்டு வரும் கண்களையுடைய பெண் என்னும் நினைவுடையவளை, ஒளிமிக்க புன்முறுவல் பூத்து விளங்கும் முகையாகிய யானைகளை வரிசை வரிசையாக நிறுத்தி யானைகளை சாரி யானைகளை வரிசை வரிசையாக நிறுத்தி நெய்தல் பூக்கள் சூட்டியுள்ள கூந்தல் காடாகிய வனத்தில் கட்டி வெண் முத்துமாலை ஆராய்ந்து அணிபவளை நல்ல நாளில். தெளிவுரை ஆறாவது செய்யுளினுடைய தொடர்ச்சி. இடையில சிறு தடங்கள், அதனுடைய தொடர்ச்சியை பாருங்கள். நல்ல நாளில் நாற்று முடிகளை போன்று பொலிகின்றவளை களை எடுப்பானை ஆகிய இத்தன்மையுடையவர்களை விரும்பி உப்பங்கழிகளையெல்லாம் கடந்து வந்த சினையுடைய சூழ் கொண்ட வாழை மீன்கள் வாழை மீன்கள் துள்ளி பாய்ந்து முழக்குகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செந்தில் வேலனே, போர்க்களத்தை எதிர்த்து போரிட்டு அந்நியர்களாகிய அசுரர் கூட்டத்தை நாசம் செய்வனே, அழகு வடிவேலனே, சிறுபறை முளைக்கு அருள்வாயாக என்று சொல்லி அமைவதாக இதனுடைய தெளிவுரை. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.